வணக்கம் கேலக்ஸி நேயர்களுக்கு, நான் உங்கள் சதகத்துல்லா. மீண்டும் கற்க கசடற நிகழ்ச்சியின் மூலமாக. ஆக்சுவலாக இது அட்மிஷன் காலம் அப்படிங்கிறனால ஒரு கோர்ஸை பற்றின சில தகவல்களை மட்டும் உங்களோட பகிர்ந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த காணொளி. இந்த கோர்ஸ் வந்து pharm D, ஒரு சிக்ஸ் இயர்ஸ் கோர்ஸ். ஆக்சுவலாக அண்டர் ரேட்டட் கோர்ஸ். நிறைய பேருக்கு இதை பற்றின அறிமுகமும் இல்லை, சில தயக்கங்களும் கூட இருக்கும். இந்த கோர்ஸ் படிக்கலாமா வேண்டாமா, படித்தா என்ன ஆகும், வேலை கிடைக்குமா கிடைக்காதா, அதுக்கு அரசு துறையில் என்ன வேலை வாய்ப்புகள் இருக்குது, தனியார் துறையில் என்ன வேலை வாய்ப்புகள் இருக்குது, அது படிக்கக்கூடிய காலகட்டம் வேற நீண்ட காலகட்டமாக இருக்குது அப்படின்னு பல சிந்தனைகள் இருக்கும். ஸோ அதை பற்றின ஒரு சின்ன அறிமுகம். இது வந்து இது மட்டும்தான் வந்து ப்ளஸ் டூ முடிச்சதுக்கப்புறம் டைரெக்டாக படிக்கக்கூடிய டாக்டரேட் கோர்ஸ். என்ன வேறு எந்த கோர்ஸுமே கிடையாது. ஆறு வருடங்கள், அஞ்சு வருஷம் வந்து கல்லூரி வாழ்க்கை, ஒரு வருடம் வந்து இன்டர்ன்ஷிப், சிக்ஸ் இயர்ஸ். இதை ரெண்டு விதமாக படிக்கலாம். ப்ளஸ் டூ முடிச்சுட்டு டைரெக்டாக போனோம் அப்படின்னு சொன்னால் சிக்ஸ் இயர்ஸ் டைரெக்டாக ஒரே கல்லூரியில். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் b pharm நாலு வருஷம் படிக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் நாலு வருஷம் b pharm முடிச்சுட்டு பிபி போஸ்ட் பெக்கலாரேட் அப்படின்னு சொல்லுவாங்க, இந்த pharm D வந்து ஜாயின் பண்ணலாம். அவங்களுக்கு மூன்றாண்டு காலங்கள். ஸோ அதில் ரெண்டு வருஷம் வந்து காலேஜில் இருப்பாங்க, ஒன் இயர் வந்து இன்டர்ன்ஷிப். ஸோ b pharm முடிச்சுட்டு போனால் ஏழு வருஷம், டைரெக்டாக படித்தா ஆறு வருஷம். இதில் முக்கியமான ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது என்னென்னா, இதனுடைய வேலை வாய்ப்பு தான் வந்து மிகப்பெரிய புரியாத ஒரு புதிராக இருக்கும். இவங்க யார், இவங்களுக்கு எங்கே வேலை கிடைக்கும், என்ன செய்யலாம் அப்படிங்கும்போது, இது அரசு துறை அப்படின்னு பார்க்கும்போது இது வந்து என்னுடைய கருத்து அல்ல. இரண்டு கல்லூரி பிரின்சிபல் இடத்துல வந்து அஸ் எ பிரின்சிபலாக பேச வேண்டிய சந்தர்ப்பம் ஏற்பட்ட சமயத்தில் அவங்களோட உள்ள கரைய கலந்துரையாடலில் கிடைத்த செய்தி தான் நான் உங்களோட பகிர்ந்துக்கிறேன். ஸோ இந்த வேலை வாய்ப்பு அப்படின்னு வரும்போது அரசு துறை அப்படின்னு பார்க்கும்போது வந்து விஜிலன்ஸ் டிபார்ட்மெண்ட்டு, சில போலீஸ் டிபார்ட்மெண்ட்டு சம்மந்தப்பட்டது, சில ஃபுட் அண்ட் சேஃப்டி, இந்த மாதிரி சில பெக்யூலியர் டிபார்ட்மெண்ட்டில் இதற்குரிய தேவைகள் இருக்குது. இதற்குரிய ரெக்ரூட்மெண்ட்டும் வந்து செய்கிறாங்க குறைந்த அளவில். ரெண்டாவது என்னன்னு சொன்னால், அது அல்லாமல் தனியார் துறையில் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது வந்து மருந்து கம்பெனிகள், எம்ஃபார்ம் படித்தது இடத்துல வந்து சில இடங்களில் வந்து குவாலிட்டி இஷ்யூஸில் லேப் டெஸ்டிங்கு, சில பெக்குலர் டிபார்ட்மெண்ட்டில் வந்து இந்த pharm D படித்தவர்களை வந்து ரெக்ரூட் பண்ணுறாங்க மருந்து கம்பெனிகள். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் மேஜர் ரெக்ரூட்மெண்ட் எங்கே அப்படின்னு சொன்னால் கிளினிக்கல் ஃபார்மசிஸ்ட். இவங்க ஒரு வேலை செய்யக்கூடிய இடம் வந்து கல்லூரிகள் தான். ஏன்னா இவங்க படிக்கக்கூடிய படிப்பே வந்து கிளினிக்கல் ஃபார்மசிஸ்ட் தான். அதனால் இவங்களுக்குரிய பணிக்கான இடமும் வந்து மருத்துவமனைகள் தான். இன்னைக்கு பெரும்பாலான கார்ப்பரேட் மருத்துவமனைகளில் pharm D படித்தவங்களுடைய தேவை மிக அதிகமாக இருக்குது. அவங்கள ரெக்ரூட் பண்ணுறாங்க.
ஏன்னா அவங்க தான் வந்து டியூட்டி டாக்டருக்கு ஈக்குவலாக வந்து அந்த விஷயங்களை டீல் பண்ணக்கூடியவங்க. ஆக்சுவலாக ஒரு pharm D ஸ்டூடெண்ட்ஸ் இன்டர்ன்ஷிப் படிக்கும்போது அவங்களுக்கு வந்து thirty to forty students forty cases வந்து தினசரி பார்க்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது. அதனால ஒரு முப்பது நாற்பது கேஸ் பார்க்குறாங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு அவங்களோட லிமிடேஷன் அப்படிங்கிறது முப்பது நாற்பது கேசஸ் அல்லது முப்பது நாற்பது பேஷண்ட்ஸ். ஸோ ஒரு நூறு பெட்டு இருக்கக்கூடிய ஒரு ஹாஸ்பிட்டலில் ஒரு pharm D படித்தவங்களோட தேவை அப்படிங்கிறது குறைந்தபட்சம் மூன்று நபர்கள் தேவை. இது வந்து ஒரு கார்பரேட்டு ஹாஸ்பிட்டலுடைய நெசசிட்டி, நீடு. ஸோ இப்படி இருக்கும்போது தமிழகம் முழுக்க அல்லது இந்திய முழுக்க அப்படின்னு பார்க்கும்போது அதனுடைய தேவைகள் வந்து நாளுக்கு நாள் வந்து அதிகரிச்சுக்கிட்டே தான் போகுது இந்த pharm டியை பொறுத்த வரைக்கும். ரெண்டாவது முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னால், இப்போ இந்த கார்பரேட் ஹாஸ்பிட்டலில் மட்டும்தான் பண்ண முடியுமா அப்படின்னு சொன்னால் அதனுடைய நீட்சி வந்து சின்ன சின்ன மருத்துவமனைகள் பெரிய மருத்துவமனைகள் வரைக்கும் இந்த pharm D படித்தவங்களுடைய தேவைகள் வந்து நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே போகுது. ஏன் அப்படிங்கும் பொழுது ஒரு ரெண்டு pharm D ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அவங்க முடிச்சதுக்கப்புறம் இது வந்து கிட்டத்தட்ட டெர்மினல் டிகிரி கோர்சஸ் அவங்களுக்கு அந்த ஃபார்மசியில். அதுக்கு மேலே பண்ணுறதா இருந்தால் அவங்க பிஹெச்டி மட்டும்தான் பண்ணலாம், அதுவும் தேவைப்பட்டாலே ஒழிய அது கட்டாயமும் இல்லை. ஸோ அப்படி பிஹெச்டி பண்ண ரெண்டு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அவங்களுடைய ரிசர்ச் ஃபைண்டிங்ஸில் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, Pharmacy D pharm pharm D படித்தவங்க ரெக்ரூட் பண்ணி இருக்கக்கூடிய ஹாஸ்பிட்டலுடைய இன்பேஷண்ட் தங்கி இருக்கக்கூடிய நாட்கள் இருக்கு இல்லையா, அது ஒன்று முதல் இரண்டு நாட்கள் வரைக்கும் குறையக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஸோ பேஷண்ட் இன்பேஷண்டாக இருக்கக்கூடிய நாட்கள் வந்து குறையுது. இது வந்து ஒரு மிகப்பெரிய significant advantage of Pharm D அப்படிங்கிறதா வந்து அவங்களுடைய ரிசல்ட் ஃபைண்டிங்காகவே இருக்குது. ஸோ pharm D படித்தவங்க ரெக்ரூட் பண்ணும்போது என்ன ஆகுதுன்னு சொன்னால், ஹாஸ்பிட்டலில் நோயாளிகள் தங்கக்கூடிய நாட்கள் குறைகிறது. இதுதான் வந்து மிகப்பெரிய அட்வான்டேஜாக சொல்லப்படுகிறது. ஸோ pharm D படிச்சுட்டு வெளிநாடுகளில் யூரோப்பியன் கண்ட்ரீஸில் வந்து எம்டி டாக்டர் ஆஃப் மெடிசன் படிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. சில நாடுகள் வந்து அதை அங்கீகரிக்கிறாங்க. ஆனால் இந்தியாவில் வந்து இதுக்கு வரைக்கும் அதுக்குரிய அங்கீகாரம் இல்லை. இதற்கு பிறகு வரக்கூடும், வரலாம். ஸோ pharm D படித்தவங்க வெளிநாடு போகிறாங்கன்னு சொன்னால் அவங்க எம்டி படிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. எம்டி படிச்சுட்டு திரும்ப இங்கே வராங்கன்னு சொன்னால் அந்த ஈக்குவலன்சி எக்ஸாம் சேலஞ்ச் பண்ணி எழுதி அவங்க ஒரு முழு எம்டி டாக்டராகவும் செயல்படக்கூடிய வாய்ப்புகள் பின்னாளில் ஏற்படக்கூடும். இன்னைக்கு இல்லை, நாளைக்கு ஏற்படக்கூடும். இதில் ரெண்டாவது முக்கியம் என்னன்னு சொன்னால், அந்த pharm டியினுடைய வேலை வாய்ப்புகள் அப்படின்னு பார்க்கும்போது ஹாஸ்பிட்டல்ஸ், அதற்கு பிறகு சில தனியார் மருந்து கம்பெனிகள், அதற்கு பிறகு அரசு துறையில் சில சில இடங்கள். ஸோ அந்த பிரின்சிபால் சொல்லும் போது என்ன சொன்னாங்க அப்படின்னா, இந்த தேவை நம்ம சொன்னோம் இல்லையா, pharm D படித்தவங்களுடைய தேவை வந்து தனியார் மருத்துவமனைகளில் நாளுக்கு நாள் அதிகரிக்கிற மாதிரி இந்த தேவை அரசாங்கத்துக்கும் தேவைப்பட்டுச்சு. அவங்க வந்து நாளைக்கு ஒரு பாலிசி கிரியேட் பண்ணி எல்லா மருத்துவமனைகளையும் pharm டியை ரெக்ரூட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா, pharm D ரெக்ரூட்மெண்டோட தேவைகள் வந்து ஒரே சந்தர்ப்பத்தில் ஆயிரக்கணக்கில் இருக்கும். தமிழகம் முழுக்கவோ இல்லை மற்ற மாநிலங்களிலோ இந்தியா முழுக்கவோ வந்து ரெக்ரூட்மெண்ட்டுக்கு வரும்போது அதனுடைய தேவைகள் வந்து மிகப்பெரிய அளவில் இருக்கும். ஸோ அன்றைக்கு pharm D படித்தவங்களுடைய தேவை அரசு மருத்துவமனைகளில் மிகப்பெரிய அளவிற்கும் அவங்களுக்குள்ள வேலை வாய்ப்புகள் மிகப்பெரிய அளவில் இருக்கும். இருப்பதற்குரிய சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்கு. ஆனால் அது என்றைக்கு நடக்கும், நாளைக்கா நாளை மறுநாளான்னு தெரியாது. கோர்ஸ் ஆறு வருஷம் அப்படிங்கும் போது அந்த ஆறு வருஷம் கழிச்சு வரும் பொழுது அதுக்குரிய வாய்ப்புகள் இருக்கக்கூடிய பிரைட் ஃபியூச்சர்ஸ் இருக்கு. ஸோ அதையும் யோசிக்கலாம். ரெண்டாவது, இந்த கோர்ஸ் படிக்கிறவனுடைய மிக முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னா, நாம எந்த கோர்ஸ் வேணாலும் எடுத்துக்கோங்க இந்தியாவில். நீங்கள் டாக்டருக்கு மெடிக்கல் கோர்ஸ் கூட நீங்கள் ஒரு காலேஜுக்கு போனீங்கன்னா அது நூறு இருக்கலாம், இரநூறு இருக்கலாம், இரநூத்தம்பது இருக்கலாம். ஃபார்மசி படிக்கிறவங்களுக்கு நூறு இருக்கலாம், எவ்வளோ வேணா இருக்கலாம். ஆனால் pharm D மட்டும் இந்தியா முழுக்க அது எய்டட் காலேஜாக இருந்தாலும் சரி, கவர்மெண்ட் காலேஜாக இருந்தாலும் சரி, செல்ஃப் ஃபைனான்ஸ் காலேஜாக இருந்தாலும் சரி, டீம்டு யூனிவர்சிட்டியாக இருந்தாலும் சரி, லிமிடெட் சீட்ஸ் தான், முப்பது தான். தமிழ்நாட்டில் முப்பத்தஞ்சு காலேஜ் தான் இருக்குது. ஆயிரம் ஸ்டூடெண்ட்ஸ் தான் வருவாங்க. கர்நாடகாவில் முப்பத்தஞ்சு காலேஜ் தான் இருக்குது, ஆயிரம் ஸ்டூடெண்ட்ஸ் தான் வருவாங்க. ஆந்திரா தெலுங்கானாவில் நாற்பது காலேஜ் தான் இருக்குது, ஆயிரத்தி இரநூறு ஸ்டூடெண்ட்ஸ் தான் வருவாங்க. ஸோ இவங்களுடைய பாஸ் அவுட் எண்ணிக்கைங்கிறது லிமிட்டெட், மிக குறைவாகத்தான் இருக்குது. ஸோ அதனால் இவங்களுடைய வேலை வாய்ப்புகள் திண்டாட்டம்ங்கிறது ஏற்படக்கூடிய சந்தர்ப்பங்கள் மிக குறைவு. ரொம்ப முக்கியமாக ஒரு விஷயம் நான் வலியுறுத்தி சொல்ல விரும்புகிறேன். இந்த கோர்ஸ் படிக்கணும்னு நிஜமாவே விருப்பம் இருக்குது, ஆர்வம் இருக்குன்னா நீங்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய கல்லூரி மிக முக்கியமானது. அந்த கல்லூரி எந்த ஹாஸ்பிட்டலோட டைஅப் எம்ஓயு பண்ணியிருக்கிறாங்க, அந்த ஹாஸ்பிட்டல் எப்படிப்பட்டது, இந்த மாணவர்களுக்கு அந்த ஹாஸ்பிட்டல் எக்ஸ்பீரியன்ஸ் எந்த அளவுக்கு கிடைக்குது அப்படிங்கிறத உறுதிப்படுத்தி கொள்ளுங்க. இதுதான் ரொம்ப முக்கியம். ஏன்னா கடமைக்கு நானும் சேர்ந்தேன் படிச்சேன்னு இல்லாம படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு அந்த கல்லூரி சரியான ஹாஸ்பிட்டல் எக்ஸ்பீரியன்ஸை அரேஞ்ச் பண்ணி கொடுத்தாங்கன்னா நிச்சயமாக அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய எக்ஸ்போஷர் மிக நல்ல முறையில கிடைக்கும். வரக்கூடிய மாணவர்கள் மிக நல்ல முறையில வருவாங்க. சமீபத்தில் ஒரு ஹாஸ்பிட்டலை விசிட் பண்ண சந்தர்ப்பத்தில் நம்ம பார்த்த விஷயம் என்னன்னு சொன்னா, கேஸ் ஷீட் எழுதுவாங்க இல்லையா, நர்சிங் ஸ்டேஷன்ல ஃபுல்லாக இருக்கும், ஒவ்வொரு பேஷண்ட்டுக்கும் எழுதி வச்சிருப்பாங்க. அதில் டாக்டருடைய காலம் இருக்கும், நர்ஸுடைய கமெண்ட்ஸ் இருக்கும், ரிப்போர்ட்ஸ் வச்சிருப்பாங்க, என்னென்ன கேஸ் ஹிஸ்ட்ரி அதை ஃபுல்லாக எழுதியிருப்பாங்க. அதில் எக்ஸ்ட்ரா ஒரு காலம் போட்டு வச்சிருக்காங்க pharm D படிச்சவங்களுடைய ரிப்போர்ட்டுக்காக வேண்டி. இதுதான் மிக முக்கியமானது. இந்த தேவைகள் வளர்ச்சி அடைஞ்சிக்கிட்டே இருக்கு. ஸோ pharm D படிச்சவங்களுடைய கேஸ் ஹிஸ்டரி இன்டர்பிரட்டேஷன் அப்படிங்கிறது டாக்டருடைய டெசிஷன் மேக்கிங்க்கு மிகப்பெரிய சப்போர்ட்டாக அமையக்கூடியதாக இருக்கு. அந்த அளவுக்கு அந்த pharm D வந்து வளர்ந்து டாக்டர்களுடைய டெசிஷன் மேக்கிங் லெவல்ல இருக்கு. ஸோ இதனுடைய தேவைகள் அதிகமாகி கொண்டே தான் இருக்கு. அதனால இந்த கோர்ஸ் படிக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா தாராளமாக படிக்கலாம். நான் ஒரு சின்ன introduction தான் கொடுத்துருக்கேன். இதுல மிக முக்கியமாக நீங்க கவனிக்க வேண்டிய விஷயம், நீங்க சேரக்கூடிய கல்லூரி எந்த மருத்துவமனையோட டைஅப்ல இருக்காங்க, அந்த மருத்துவமனையில எந்தெந்த வசதிகள் இருக்கு, இந்த கல்லூரி எந்தெந்த வசதிகளை செய்து கொடுக்கிறது அப்படிங்கிறத மட்டும் ஊர்ஜிதப்படுத்திக் கொள்ளுங்க. தாராளமாக விருப்பப்பட்டவர்கள் படிக்கலாம். மீண்டும் சந்திப்போம் மற்றொரு நிகழ்ச்சியில். நன்றி, வணக்கம்.